இங்கே பாருங்க நண்பர்களே, எங்களோட தொண்டர்கள் எல்லாம் பாருங்க எப்படி இந்த தேருக்கு தட்டியெல்லாம் கொழுவுறாங்கன்னு பாருங்க. உங்கள் மேலே இருக்கிறோம் அவன் என்ன நல்ல வேலை பாருங்க. இதில் இருக்கிறவ தான் எங்கண்ட கோயிலில் பெரிய பொறுப்பான ஆக்கள் அந்த ஐயா, அந்த தம்பி. அவர் ஒரு பெரிய ஒரு தொண்டன். இஞ்சால நிற்கிறார். இவர் வயது போனதில் பெரிய பெரிய ஒரு தொண்டர் அவர். அதுக்கு மேலே ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாருங்க நண்பர்களே, அவையிலும் நல்ல பெரிய தொண்டர்கள். இங்கே பாருங்க எப்படி தட்டியெல்லாம் கொழுவுறாங்கன்னு பாருங்க. இந்த அந்த நீல டிஷர்ட்டோட நிற்கிறோம் நல்ல வேலைக்காரன் படிவா பாருங்க. ஓமையா ஓமையா
பேட்டி பேட்டி எடுக்க போறாரு. பேட்டி கேளு.
போட்டி இங்கே பாருங்க, அந்த நீல டிஷர்ட்டோட நிற்கிறவர் பாருங்க, அவர் தான் இந்த வெள்ளன் விநாயகர் ஆலயத்தில் ஒரு திருவிழா தொடங்குறதுன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே வந்து இங்கே பெரிய தொண்டுகளை எல்லாம் செய்வார். அதில் ஷர்ட் இல்லாமல் வேறவரை பாருங்க, அவர் தான் எங்கட சாமி, அவர் தான் எங்கட சாமி. மென்மேலும் அவர்கள் இங்கே பெரிய ஒரு தொண்டர்கள். இங்கே பாருங்க நண்பர்களே, என்ன மாதிரி இந்த தேர் திருவிழா இதுக்கு பாருங்க, தட்டி என்னென்று கொழுவினம் கொண்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, வேலை பாட்டை பாருங்க. இங்கே பாருங்க நண்பர்களே, எவ்வளவு கஷ்டம் இதை கொழுவுறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி மேலே உலண்டி ரெண்டு போட்டு இஞ்சால ரெண்டு பேர் அங்கால ரெண்டு பேர், எப்படி இஞ்சால பாருங்க வேற எல்லாம் முழு என்ன மாதிரி நடக்குதுன்னு பாருங்க.
பாருங்க, இவ்வளோ உயரத்துக்கு இந்த தகரத்தை கொழுவுறதுக்கு எத்தனை பேர் நின்று கொழுவுறோம்னு பாருங்க. பாருங்க, கீழே இருந்து பாருங்க எப்படி எப்படி இந்த தகரத்தை கொழுவி கொழுவி கொண்டு போயிருக்கணும்னு பாருங்க. ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Selvam Sun T V YouTube channel.